யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு அதுக்கு தானே அவருக்கு அப்பான்னு பேரு யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு அதுக்கு தானே அவருக்கு அப்பான்னு பேரு தோழனாயிருந்தவர் தோளில் தூக்கி வளர்த்தவர் காலனா காசு கூட கடன் இல்லாம வாழ்ந்தவர் பட்டினியில் படுத்தவரு பனங்காசு கொடுத்தவரு பட்டினியில் படுப்பவரு பனங்காசு கொடுப்பவரு ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனு கடுத்தவரு ஆண்டவனு கடுத்தவரு யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு தானே அவருக்கு அப்பான்னு பேரு பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவரு அவர் பாசத்தோட நடந்துகிட்டா பகைய கூட நம்புவாரு பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவரு பாசத்தோட நடந்துகிட்டா பகைய கூட நம்புவாரு வறுமை கோட்டை தாண்டி வந்து வறுமை கோட்டை தாண்டி வந்து வாழ்ந்து காட்டி நின்றவர் வாழும் காலம் வரைக்கும் அவர் காலம் வரைக்கும் அவர் அழுக்கு ஒண்ணு தானே அப்பாவுக்கு சொந்தம் அழுக்கு வேட்டி ஒண்ணு தானே அப்பாவுக்கு சொந்தம் அதுல கூட ஒட்டு போட்டு கட்டி இருக்கும் தங்கம் அதுல கூட ஒட்டு போட்டு கட்டி இருக்கும் தங்கும் தோழனா பறந்தவரு தோல்விகளை மறந்தவரு தன்னோட இருந்தவர் பட்டினியில் படுப்பவரு பணம் காசு கொடுப்பவரு அதமொத்த சொல்ல போனா ஆண்டவரு கடுத்தவரு பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா அவரும் இல்ல என்ன நாம இப்ப சும்மாடா உனக்கு மேல பன்னீர் உப்பளம்மா கண்ணீரு உன்னோடைய சாம்பல் தானே எனக்கு இனி திருநீரு எனக்கு இனி திருநீரு என்ன பெத்த அப்பா என்ன பெத்த அப்பா எங்களுடைய கோலசாமி எங்களுடைய அப்பா